Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோபி சுதாகர் யூடியூப்பில் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கக்கூடிய நபர்கள். அதாவது ஒரு பக்க கட்டுரையை ஒரு கார்ட்டூன் எடுத்துரைத்து விடும் அப்படின்ற மாதிரி தான் இந்த சட்டையர் சம்மந்தமாக நடத்தக்கூடிய பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களுக்கும் ரொம்ப ரீச் ஜாஸ்தியாக இருக்கும். அதை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த நெல்லை பக்கத்தில் நடந்த இந்த ஆணவ படுகொலை எப்படி இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைகள்கிட்ட அந்த ஜாதிய மோகத்தை வந்து விதைக்கிறாங்க, எதனால் அது வந்து வருது அப்படின்றத ரொம்ப யதார்த்தமான நடைமுறைகளில் ஊர்களில் சிறுவர்களை இளைஞர்களை எப்படி அதுக்கு வகைப்படுத்துகிறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அண்மை நாட்களில் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அதிகமாக பார்க்கப்பட்டது ஆணவ படுகொலை சம்மந்தமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அகரம் ஃபவுண்டேஷனுடைய 15வது ஆண்டு விழா அது போயிட்டு இருந்தது. இதையெல்லாம் விட அதிக அளவுக்கு இன்றைக்கி இந்த சொசைட்டி பரிதாபங்கன்ற அந்த வீடியோ பெருசாக போகுது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் இருக்குமா இருக்காதா, டெலீட் ஆகிறதுக்குள்ளே பார்த்துடுங்க, இப்படியெல்லாம் விமர்சனங்கள் ஓட ஆரம்பிச்சிருக்குது. அந்த அளவுக்கு அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன விதமான கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அதாவது ஒரு அரசியல் அமைப்புகள் கூட சொல்ல வராத கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பின்னூட்டங்கள் தகவல்லாம் வந்திருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அது
சீரியஸான ஒரு பிரச்சனையை வந்து ஒரு சிரிப்பு கலந்து சொல்கிறது, காமெடியாக சொல்கிறதுன்னு அது சமயோசிதமாக அவங்க வந்து சிந்திச்சிருக்கிறாங்க. அதில் என்ன ஒரு பியூட்டியான விஷயம்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை எப்படி வந்து ஜாதி சங்கங்கள் வந்து தன்வயப்படுத்தும், எப்படி அவனை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நம்ம வந்து சாதாரண ஆள் இல்லைடா, அவன் வேலை வெட்டி இல்லாதனா இருப்பான், நம்மளாம் சாதாரண ஆள் இல்லடா, நம்மளாம் ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு சொல்லும்போது அவன் வெள்ளை சட்டை போட்டதுலேருந்து அதுக்குன்னு ஜாதிக்குன்னு உள்ள பிரத்யேகமான கயிறு கட்டுறதுலேருந்து கடைசியில் அவன் வேலை வெட்டிக்கு போகாமல் வெளியூருக்கு போகாமல் உருப்படுறதுக்கான வழியவே பார்க்காம கையில் அருவாளை கொடுத்து வெட்டிட்டு வர்றது மாதிரியான ஒரு இடத்துல அவன் வாழ்க்கை எப்படி வீணாக போகுது அப்படிங்கிறது இது ஒரு சீரியஸான விஷயம். அதை அவங்களோட பாணியில் சொல்லும்போது ஏறத்தாழ எம்ஆர் ராதா போன்றவர்கள், அமைதி படையில் வந்து நமக்கு வந்து மணிவண்ணன் சத்யராஜ் காம்போவில் வந்து நம்ம பார்த்த அந்த மாதிரியான ஒரு சீரியஸான விஷயத்தையே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லக்கூடிய ஒரு வித்தை அது வந்து கோபி சுதாகருக்கு வந்து வாய்த்திருக்கிறது. அதை பார்க்குற போது ஜாதிய மனநிலை கொண்டவர்கள், ஆதிக்க மனநிலை கொண்டவர்கள் யாராவது பார்த்தா கூட அவனும் வாய் விட்டு சிரிக்கக்கூடிய அளவுக்கு தான் அது இருக்குது. யாரையும் வந்து காயப்படுத்துறதுக்கான விஷயமே இல்லை. போய் சீரழிஞ்சு போயிடாதீடா, சின்ன பின்னமாயிராதீங்க, வாழ்க்கை ஒரு முறை தான், திரும்ப வாழ முடியாது. வெட்டுப்பட்டவன் வந்து கொலை உண்டவன் ஒருத்தன் இறந்து போயிட்டான்னா அருவாளை தூக்குனவன் ஜெயிலில் இருக்கான்.
ரெண்டு குடும்பங்களுமே நிம்மதி இல்லாமல் தவிக்குது. அப்போ இதை வச்சு ஜாதி அரசியல் பண்ணுறவனுக்கு வந்து இது ஒரு வியாபாரம். இந்த எமோஷனலுங்கிறது அவனுக்கு வந்து ஒரு பெரிய வந்து கட்சி வளர்ச்சிக்கோ வேற விஷயங்களுக்கோ அது வந்து பயன்பாடு உள்ள ஒரு விஷயம். ஆனால் ரெண்டு குடும்பங்களுக்கு அது மிகப்பெரிய இழப்பு. அதனால எந்த ஆதாயம் கிடையாது.
இல்லை, அந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு தூண்டுதலால் அவன் வெட்டிட்டு வந்தவொடனே அண்ணா வாங்க போகலான்னு, இல்லை நீ போ, அண்ணனுக்கு வேலை இருக்குது, நீ முதல்ல போ, நான் வரேன் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கோம். அப்போ எப்படி தூண்டப்படுறவங்க எப்படி பின்னாடி நிற்கிறது இல்லைன்றதையும் வேற அதில் காட்டியிருக்காங்க.
ஆமா, அதாவது அவங்க வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான் அவனை தூண்டி வர வரைக்கும் தான் இருப்பாங்க. குற்றத்துல வந்து தண்டனையில அவங்க யாரும் பொறுப்பேற்பது கிடையாது. அவங்க யாரும் வந்து நானும் வர்றேன்னு சொல்ல போறது இல்லை. அதனால எத்தனையோ பேரை வந்து வீரம்ங்கிற பேர்ல வந்து அது ஒருத்தனை வாழ வைக்கிறது தான் வீரமா இருக்க முடியுமே தவிர ஒரு உயிரை அழிக்கிறதுல வந்து வீரம் இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால நம்ம வந்து மனிதர்களா மாறணுமே தவிர ஒரு வெறும் ஜாதி மதமா மட்டுமே மாறக்கூடிய ஒரு உளவியல் சிக்கல் வந்து எப்படி வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது, எப்படி உருவாகுது, அதை வந்து ரொம்ப துல்லியமான ஒரு டிராமாவாக அவங்க ரெண்டு பேர் நடித்து ரெண்டுமே ரொம்ப இயல்போட்டத்தோட கூடிய ஒரு ஹியூமராகவும் இருந்துச்சு. ஏறத்தாழ சில மணி நேரங்கள்லேயே அது 20 லட்சம் பார்வையாளர்களை கடந்து இருக்கு. இப்போ இங்கே முற்போக்கு பேசுகிறவங்க, புரட்சிகரமான கருத்தை பேசுகிறவங்க, சாதி மறுப்பு பேசுகிறவங்கெல்லாம் இந்த கருத்துக்கு ஆள் திரட்டுவதற்கு, அணி திரட்டுவதற்கு எவ்வளோ பாடுபடுறாங்கன்னு நமக்கு தெரியும். வெறும் 50 பேர்லேருந்து 500 பேரை திரட்டுவதற்கான அரசியல் கட்சிக்காக ஆயுள் முழுக்க உழைக்கிறவர்களே எனக்கு தெரியும். சில அமைப்புகள் நடத்துகிறாங்க, அவங்க வாழ்நாள் முழுக்க இதுக்கு தான் வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களுடைய அமைப்பில் மொத்தமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் வந்து ஒரு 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 முக்கிய நிர்வாகிகள் ஒரு 50 பேர், சில இதர நிர்வாகிகள் வந்து ஒரு 500 பேர்கிட்ட இருப்பாங்க. அவங்க ஒரு மாநாடு போட்டாங்கன்னா அதிகபட்சம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 5000 பேர் கூடுவாங்க. அப்போ 5000 பேர் கவனத்தை தன் பக்கம் திருப்பவே ஆயுள் காலத்துக்கு வேலை செய்யணும்னா, பல ஆண்டுகள் வேலை செய்யணும்னா, ஒரே ஒரு சிங்கிள் வீடியோ ஒரு 14 நிமிஷம் தான் அது மொத்தமே. 14 நிமிடத்தில் 20 லட்சம் பார்வையாளர்களை கடக்கிற ஒரு வேகமான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் சேர்க்கறது அது அறிவியல் தந்த ஒரு பெரிய பொக்கிஷம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லார் கைகள்லையுமே கைபேசி அலைபேசி இல்லாத ஆட்களே இல்லை. அப்போ ரொம்ப எளிதாக போய் சென்றடையுது. இப்போ சினிமா மாதிரி பெரிய மீடியாவில் வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி குப்பை படம் எடுக்கிறான். எந்த சமூக கருத்தும் கிடையாது, எந்த எமோஷனலும் கிடையாது. ரொம்ப மொக்கையான படங்களை எல்லாம் 300 கோடிக்கு எடுக்கிறேன், 500 கோடிக்கு எடுக்கிறேன்னு தண்டிக்கிறான் ரசிகர்களை. ஆனால் எந்த செலவுமே இல்லாமல் அவங்களுடைய டயலாக் மட்டும்தான் அதில் இருக்குது. ரெண்டு சட்டை மாற்றிருக்காங்க, டீ சட்டும் ஒரு வெள்ளை சட்டையும். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய சமூக கருத்தையும் மாற்றத்தையும் விதைக்க முடியும்னா இதை யாரும் நீக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கடந்த முறை வந்து அவங்க வீடியோ வந்து பாஜக சார்ந்தவர்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணி நீக்குனாங்க. இது இந்த முறை வந்து என்னன்னா, இது ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழ்நாடு அரசை நோக்கி யாரெல்லாம் எழுப்புறாங்களோ அவங்கெல்லாம் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க தான். அதனால் இந்த கருத்துக்கு அரசு வந்து எதிரானதாக நம்ம கருத முடியாது. எங்கே பிற்படுத்தப்பட்டவர்களுடைய வாக்கு வங்கி சிதறடிக்கப்பட்டு விட்டுருமோ, நமக்கு கிடைக்காம போயிருமோங்கிற அச்சத்தில் அரசியல் கட்சிகள், அதிமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளுமே ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் பற்றி பெரிதாக வந்து ஆர்வம் காட்டணும். இவங்க ரெண்டையுமே ஒரே தட்டில் வச்சு பார்க்க வேண்டிய அளவுக்கு தான் நிலைமை இருக்கிறது. நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நயினார் நாகேந்திரன் வீட்டில் போய் 109 பதார்த்தங்களோட விருந்து சாப்பிட்டவர். அதே ஊருக்கு அருகாமையில் தானே அந்த கொலையே நடந்திருக்கு. அதை போய் அவர் பார்க்கவே இல்லையே. எடப்பாடி பழனிசாமி போய் ஆணவ படுகொலை நடந்த அந்த வீட்டுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லுவதற்கான முயற்சி கூட அவர் செய்யலை. அப்போ எந்த அளவிற்கு அவர்கள் வந்து சாதிய மனநிலையை கொண்டவர்களாக அவர்களும் தலைவர்களும் இருக்கிறார்கள். எப்படி வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்காமல் ஒதுங்கி கொடுக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கு.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சாதிய அந்த சமூகத்தை வந்து நம்ம எப்படி ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிற மாதிரி இருக்குன்னா, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஐஐடியில் படிக்கிறதுக்கு அவனுக்கு வழிகாட்டலாம், ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வழிகாட்டலாம், இல்லை ஒரு வேலைவாய்ப்புக்கு வழிகாட்டலாம். அது எதுவுமே தெரியலைங்க அவனுக்கு. ஒரு ஐடிஐ படிக்கிறதுக்கு வழிகாட்டுறா அப்படின்றான். அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் அதில் கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. அப்போ எந்த நோக்கத்திற்காக நீங்கள் ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும்னு நினைக்கிறீங்களா? அதை நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு ஏன் தயங்குறீங்க? இதை விட்டுட்டு ஏன் வேற வழியில் செய்கிறீங்கன்றதெல்லாம் கருத்தெல்லாம் அதில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உண்மையிலேயே இதை செய்து கொண்டிருப்பவர்கள் கூட சிரிப்பு வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கிறது வேற தவறுதலாக இருக்குதோ அப்படின்னு மாற்றிக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த வீடியோனால ஏற்படுமா?
அதாவது தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, மக்கள் ஒன்று கூடுகிற போது ஒரு சாதியில் பின்தங்கியவர்கள், படிப்பதற்கு வந்து கட்டணம் கட்ட முடியாதவர்கள், வேலை வாய்ப்புக்கு போக முடியாதவர்கள், திருமணமாக முடியாமல் வந்து பெண் குழந்தைகளாக இருக்கிறவங்கள வந்து பின்தங்கி இருக்கிறவங்க, இப்படி பல பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு சங்கம் வந்து பயன்படணுமே தவிர அருவாளை தூக்கிட்டு போய் இன்னொரு சமூகத்தில் இருக்கிறவனை வந்து வெட்டி சாய்ச்சிட்டு வர்றது மூலமாக எந்த சமூகமும் வாழ்ந்தது கிடையாது. வன்முறையை கையில் எடுக்கிற சமூகமாக இருந்தாலும் சரி, நீ வாழ்வதற்கு வழிகாட்டுவதற்கு பதிலாக எதுக்குடா போய் வந்து இந்த மாதிரியான அழிவு சக்தியா எதுக்கு மாறணும், ஒரு ஆக்க சக்தியா மாத்தலாமே. அதுக்காகத்தானே சங்கங்கள் இருந்திருக்க வேண்டும். சாதி சங்கமாக இருந்தால் கூட அது மூலமா நல்லது செய்யலாமே. மனிதர்கள் ஒன்று கூடுகிற இடங்கள்ல பூராமே ஒரு அன்பை விதைக்கலாமே. எதுக்கு இந்த வெறுப்பையும் வன்முறையும் விதைக்கிறதுனால என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க.
14 நிமிடம் நீங்கள் சொல்லக்கூடிய வீடியோ காட்சியில் ஒரு ஒரு வீடியோ காட்சியும் ஒரு சிந்தனையை உருவாக்குற மாதிரி தான் இருக்குது. வாகனத்தில் ரெண்டு பக்கமும் அந்த நபருடைய படத்தை ஒட்டி வச்சுட்டு கண் பார்வையே பார்க்க முடியாமல் இருக்குது. எப்படா அந்த வண்டியை ஓட்டுவீங்க அப்படின்னா, அவர் எங்கே ஓட்டுவார், நாங்கள் தான் சொல்லுவோம் ரைட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் காட்சிகள்லாம் நம்ம நேரடியாக பார்த்தது தான். தரையில் பார்த்தது எப்படி திரையிலன்னு வடிவேலு ஒரு படத்தில் கேட்குற மாதிரி அதை அப்படியே கொண்டு வந்திருக்கனால மக்கள்கிட்ட இன்னும் ஒரு பெரிய வரவேற்பு அது இருக்கிற.
இல்லை, இது நீங்கள் குரு பூஜை காலகட்டங்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமாக இருக்கும். நான் அந்த குரு பூஜை நடக்கக்கூடிய மாவட்டத்தை சேர்ந்தவன்கிறதுனால நீங்கள் தேவர் குரு பூஜையாக இருக்கலாம், இமானுவேல் குரு பூஜையாக இருக்கலாம், அந்த குரு பூஜை நடக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு கும்பல் மனோபாவம் இருக்கு பாருங்க. தனித்தனியாக இருக்கும்போது அவன் வந்து இவ்வளவு சேட்டை பண்ண மாட்டான். கும்பலாக மாறும்போது அவன் வந்து என்ன ரேஞ்சுக்கு போவான்னு என்ன சொல்ல முடியாது. நீங்கள் வந்து பல ஹோட்டல்ல எல்லாம் நீங்கள் போனீங்கன்னா கும்பலாக போய் சாப்பிட்டு பணம் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு பயந்து ஹோட்டல்லாம் அடைச்சி இப்போ ஊரடங்கு உத்தரவு மாதிரி இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் ஓடாது. முன்னாடிலாம் பஸ்ஸு ஓடிச்சு, கல்லை விட்டு அடித்து டிரைவரை காலி பண்ணிடுவாங்க. அவன் என்ன ஜாதிக்காரன், அவன் ஜாதிக்காரனாவே இருப்பான், கல்லை விட்டு அடித்து கொள்றவன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டா கொள்ள முடியும், கல்லை விட்டு எறிய முடியும். அப்போ இந்த உற்சாகத்தில் உற்சாக மடையர்களாக மாறி இந்த தேவையில்லாத ஒரு சேட்டையெல்லாம் நிறையா நடக்கும். அதனால் தலைவர்களை வந்து நீங்கள் பெருமைப்படுத்துவது என்பது குடி போதையில் கும்பல் வன்முறையில் ஈடுபடுறது, கூச்சல் போடுறது, விசிலடிக்கிறதுலாம் எந்த சமூகமும் முன்னுக்கு வராது. இதை ரொம்ப இலகுவாக ரொம்ப காமெடியாக வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மக்கள் அதை வந்து ரசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க. எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஒரு கருத்தாக அது மாறி இருக்கிறது.
போலீஸ்லாம் எப்படி இருக்கும்னா இன்னைக்கு எங்களுக்கு விதிவிலக்கு அப்படின்ற மாதிரி ரேஞ்செல்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை நேரடியாக பார்த்துருக்குறோம். போலீஸ்லாம் பரிதாபமாக இருக்கும் அன்னைக்கு பார்க்கும்போது, எதை பேசினா அவங்க கேட்டுட்டு தான் நிற்கணும் அப்படின்ற சூழல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா விஷயத்தையுமே தொட்டு எப்படி ஒரு அப்சர்வேஷன் இனிமே அதாவது ஒரு திரைப்படம் எடுக்கிறதுனா கூட இதற்காக போய் பயிற்சி பெற்றோம், இந்த இசைக்கலைஞர்கள்ட்ட பார்த்து நாங்கள் அவங்க வாழ்க்கையை கற்றுக்கொண்டோம் அப்படின்லாம் இருக்கிற மாதிரி இது யதார்த்தங்களில் இவ்வளோ தொகுத்து அதை எல்லா விஷயத்தையும் அடக்கி இப்படி கொண்டு வந்திருக்க அந்த வீடியோன்றது வந்து பரவலாக ஒரு கருத்துலேருந்து அடுத்த காட்சியை வந்து இன்னொரு கருத்தை கொண்டு வருது. அப்படியாக ஒரு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த மேக்கிங் அந்த ஸ்டைல் நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே செலவுகள்லாம் இல்லாமல் ஒரு 2 காஸ்டியூம் அதெல்லாம் வச்சு இவ்வளோ கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்கன்னு. அந்த இந்த சட்டையர் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய வலிமை இருக்குது அப்படிதானே? இன்னும்
இல்லை, அதாவது ஒட்டுமொத்தமாக அதுக்குள்ளே ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் நடக்கக்கூடாது, எதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு டைலாக் டெலிவரியில் வந்து ஒரு ஃப்ளோவில் அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அது வந்து நீங்கள் ஒரு முழுமையான திரைப்படம் எடுப்பதற்கான கதையே அதுக்குள்ளே இருக்குது. அவங்களுடைய உரையாடல் வழியாக அப்படியே நீங்கள் எழுதி வச்சா ஒரு சினிமாவே பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஸ்கிரிப்ட் அதுக்குள்ளே இருக்குது. ஒரு நாலேஜ் இல்லாமல் இதை பண்ண முடியாது. அதை ஹியூமராக எடுத்துகிட்டு போன விதம் இருக்குல்ல, அது அத்தனையுமே சீரியஸ். ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு போகும்போது அது சீரியஸான ஒரு காட்சி, கொலை செய்கிறது சீரியஸ், எல்லா சீரியஸான காட்சிகளையுமே ஒரு ஹியூமராக மாற்றுற இடம் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட எம்ஆர் ராதா போன்றவர்கள் அவங்களாம் சக்ஸஸ் பண்ண ஒரு இடம். சார்லி சாப்ளின் வந்து ஹிட்லரை கேலி பண்ணி படம் எடுத்தார். எப்பவுமே கலைஞர்கள் வந்து அதிகார மையத்துக்கு எதிரானவர்களாக இருக்கிறது, அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பவர்களாக இருப்பது அப்படிங்கிறது வரலாற்றினுடைய ஒரு தொடர்ச்சி தான். அந்த சமூக அக்கறை உள்ள கலைஞர்களால் இது சாத்தியப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். மற்ற நேர்களை சந்திப்போம்.